40-50 வயது இருக்கக்கூடிய என் பெரியப்பா சித்தப்பால என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க அன்றைக்கு காலகட்டத்துக்கு அந்த தத்துவம் தேவைப்பட்டது, இன்னைக்கு வந்து என் பையனுக்கு அந்த seeman வந்தாதான் சரியா இருக்கும், அப்பதான் ஒரு தூய சமூகம், இந்த மண்ணில இளைய பிள்ளைகள் நன்றாக இருக்க முடியும், நிலவளம் நீர்வளம் மண்வளம் மலைவளம் காட்டு வளம் கனிவளம் எல்லாமே காக்கணும், காக்கை குருவி எல்லாத்துக்கும் அரசியல் செய்யக்கூடிய ஒரு அறம் சார்ந்த அரசியல் நாம் தமிழர் இருக்குது அப்படிங்கிறதுனால அண்ணன் seeman அவர்கள் வரணும்னு மற்ற கட்சிக்காரர்கள் நினைக்கிறாங்க.
2024 தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா திராவிட கட்சிகளுடைய வீழ்ச்சி இங்கதான் தொடங்க போகுது. நாம் தமிழர் கட்சியுடைய ஒவ்வொரு வளர்ச்சியும் அவர்களோட வீழ்ச்சியா இருக்கு. ஆனா இதுக்கப்புறம் திராவிடத்தால எழுந்திருக்க முடியாத ஒரு பெரும் அடி இந்த தேர்தலை அவங்க பார்க்க போறாங்க.
நான் வந்து என்னோட பிள்ளைகளை எதற்காக இந்த களத்துக்கு வந்தேன்னா, அவர்களுக்கான அரசியலை இங்க முன்னெடுக்கிறதுக்கு எந்த கட்சியும் கிடையாது. நாளை தலைமுறை பிள்ளைகளுக்காக யாராவது இருக்கிறாங்களா? யாராவது பேசுறதுக்கு இந்த நிலம் வேணும், நீர் வேணும், காற்று வேணும், மண் வேணும், மழை வளம் வேணும், இதெல்லாம் யாருக்காக? அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக. அதை கற்றுத் தருபவர் அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால
சண்டை செய்யறோம், கருத்தில் ரீதியா நம்ம சண்டை செய்யறோம்.
வென்று கொடுப்போம்.
நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பிஜேபி ஒரு தனி கூட்டணி, அதிமுக ஒரு தனி கூட்டணி, திமுகவுடைய ஒரு கூட்டணி. இது எப்படி உங்களுக்கு சவாலா இருக்கும்? இது எப்படி நீங்க எடுத்து கையாள போறீங்க?
நாம் தமிழருக்குன்னு போடுற ஓட்டை எத்தனை கூட்டணி வச்சாலும் தடுக்க முடியாது. ஏன்னா நான் தொடர்ச்சியா களத்துல பாக்குறேன், 13 ஆண்டுகளுக்கு மேலாக நான் மக்களை பாக்குறேன், நான் அரசியலாவே பாக்குறேன். எங்க போனாலும் நான் சாதாரணமா போயிட்டு இருக்கும்போது கூட seeman கட்சி வேட்பாளர் இருப்பாங்க. அது வந்து மக்கள் சொன்னா கூட பரவாயில்ல, மற்ற கட்சிகள் இருக்கக்கூடியவங்க கூட நாம் தமிழர் வேட்பாளரே வாங்கப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம நோக்கம் உன்னதமானது. அண்ணன் சொல்வது போல நான் மற்றவர்களை திட்டுவதற்காக இந்த களத்தை பயன்படுத்தல. நாங்கள் வந்தா என்ன செய்வோம், என்ன நோக்கத்துக்காக இருக்கிறோம் அப்படிங்கறத நம்ம வந்து பரப்புரைகள் மூலமாகவும் மக்கள்கிட்ட நம்ம நடந்துக்கிற விதமும் புரிய வைக்கிறதுனால அந்த மாதிரி நேசிக்கிறாங்க. உண்மையிலுமே வந்து நான் கடந்த 5வது முறையா வேட்பாளர் அணிக்கிறேன். 2016 பவானி தொகுதி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2019 ஈரோடு நாடாளுமன்ற எம்பி வேட்பாளர், 2021 கோபி சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர், இடையில நடந்த உள்ளாட்சி தேர்தலில் நின்றிருக்கேன். என்னுடைய வார்டு ஓடத்துறை ஊராட்சி 5வது வார்டுல திமுகவினுடைய வாக்கு 96, அதிமுகவினுடைய வாக்கு 194, நாம் தமிழருடைய வாக்கு 206. இப்ப மக்கள் வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்பு நீ ஆசிரியர் பணி விட்டு இதுக்கு வரைய அதெல்லாம் அரசியல் தேவையா என்று சொன்னவர்கள் இன்றைக்கு நான் அண்ணன் seeman பேசுறது என்ன கேட்கறனோ இல்லையோ, அதை எங்க மாமா தான் திமுக இருக்காரா அதிமுக இருக்காங்க, பால் ஊத்திட்டு அந்த இடத்துல கலந்து பேசுவாங்க. நான் போகும்போது உங்க தலைவர் இன்னைக்கு பின்னி எடுத்துட்டா இருப்பாங்க. அப்ப எனக்கு உண்மையில அண்ணன் seeman என்ன பேசுனா தெரியாது, ஆனா அவங்க கேக்குறாங்க. அப்போ மாற்றம் வந்திருக்கு. நம்ம தொடர்ச்சியா நிற்கும் பொழுது கண்டிப்பா மக்களுடைய மனங்களை வென்றிருக்கிறோம். அதுல அண்ணன் seeman வந்து இன்னைக்கு முதல் எடுத்திருக்காங்க. இவரை விட்டா வழி இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் மூத்தவங்க ஒரு 40-50 வயது இருக்கக்கூடிய என் பெரியப்பா சித்தப்பால என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க அன்றைக்கு காலகட்டத்துக்கு அந்த தத்துவம் தேவைப்பட்டது, இன்னைக்கு வந்து என் பையனுக்கு அந்த seeman வந்தாதான் சரியா இருக்கும், அப்பதான் ஒரு தூய சமூகம், இந்த மண்ணில இளைய பிள்ளைகள் நன்றாக இருக்க முடியும், நிலவளம் நீர்வளம் மண்வளம் மலைவளம் காட்டு வளம் கனிவளம் எல்லாமே காக்கணும், காக்கை குருவி எல்லாத்துக்கும் அரசியல் செய்யக்கூடிய ஒரு அறம் சார்ந்த அரசியல் நாம் தமிழர் இருக்குது அப்படிங்கிறதுனால அண்ணன் seeman அவர்கள் வரணும்னு மற்ற கட்சிக்காரங்க நினைக்கிறாங்க. அதாவது உண்மையா இருக்கிறவங்க.
2024 தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா திராவிட கட்சிகளுடைய வீழ்ச்சி இங்கதான் தொடங்க போகுது. நாம் தமிழர் கட்சியுடைய ஒவ்வொரு வளர்ச்சியும் அவர்களோட வீழ்ச்சியா இருக்கு. ஆனா இதுக்கப்புறம் திராவிடத்தால எழுந்திருக்க முடியாத ஒரு பெரும் அடி இந்த தேர்தலை அவங்க பார்க்க போறாங்க.
பெரும் முதல் முறையாக நீங்க வேட்பாளராக இருக்கீங்க. இரண்டாவது முறைக்கும் என்ன ஒரு அனுபவம் உங்களுக்கு இருந்து மூணாவது முறையா ஒரு தேர்தல் வேட்பாளர்
வேட்பாளர் வந்து எப்ப வேணா மாறலாம். வேட்பாளர் மாறலாம். மக்களை கையாளுறதுல ஒரு பாடம் இருக்கு. எந்த மக்களை எப்படி கையாளணும், மக்கள் பிரச்சனை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு பொம்மையா இல்லாம ஸ்டாம்பா இல்லாம, மத்த கட்சியில பெண் வேட்பாளருக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி. ஆனா நம்ம கட்சியில வந்து களத்துல இறங்கி மக்கள் பிரச்சனை எடுத்து பேசுற அளவுக்கான வேட்பாளர்கள் தான் நாம இங்க இருக்கோம். மக்களோட மக்களா மக்கள் பிரச்சனைகளை எளிமையா அவங்களுக்கு எடுத்து கூறி, இது மூணாவது முறைன்றது அது ஒரு பயிற்சி தான் எங்களுக்கு. உறுதியா வந்து இந்த முறை வெல்லுவோன்னு நான் உறுதியா நம்புறேன். இந்த மூணாவது முறை நாலாவது முறைன்றதெல்லாம் எவ்வளவு கடந்தாலும் மக்கள் பிரச்சனைகள் இன்னும் தீரல. தீர்றதுக்கான வேலைகளை தான் இந்த முறை நாங்க செய்ய போறோம். இதுவரையிலும் யாரும் கேட்காத கேள்வி ஆரணி தொகுதியில என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. ஆரணி பாராளுமன்ற தொகுதியில 4-6 சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதுல 2 சட்டமன்ற தொகுதி வந்து நமக்கு விழுப்புரம் மாவட்டத்துல வரும். ரொம்ப வரலாறு சிற்பங்கள், வரலாறு நிறைந்த இயற்கை வளம் சூழ்ந்த இயற்கை வளம் கொண்ட ஒரு ஆரணி பாராளுமன்றம். தஞ்சைக்கு அடுத்தபடியா நெற்களஞ்சியத்துல ஒரு பேர் போனது வந்து களம்பூர் அரிசின்னு சொல்லுவாங்க. அது ஆரணியில தான், ஆரணி பாராளுமன்றத்துல. அது பட்டுக்கு பேர் போன இடமும் ஆரணி தான். காஞ்சிபுரத்துக்கு பேர் போனதுன்னு சொல்லலாம். ஆனா காஞ்சிபுரத்துக்கே இங்க இருந்துதான் நாங்க பட்டு புடவைகளை வந்து நெஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம பிரச்சனைகள் எடுத்துக்கும் போது எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு. ஆரணி பாராளுமன்றத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்தாவே ஒட்டுமொத்த தமிழ்நாடு, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பிரச்சனைகளை நம்ம எளிதா கணக்கிட முடியும். படித்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகம், வேலை வாய்ப்பு குறைவு, மக்கள் தொகை அதிகம், கல்வி அறிவு குறைவு, விவசாய நிலங்கள் அதிகம். ஆனா விவசாயத்துடைய வேலையாட்களும் அதனுடைய பங்களிப்பும் குறைஞ்சிட்டே வருது. மண் வளம், எல்லா வளங்களும் இருக்கு. ஆனா அந்த வளங்கள் எல்லாமே இப்ப கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு செய்யாறு சட்டமன்ற தொகுதியில மேல்மா பகுதியில சிப்காடுன்ற பேர்ல சிப்காடுடைய விவசாய நிலங்களை கையகப்படுத்தி விவசாய மக்களை வந்து ரொம்ப துன்புறுத்திட்டு இருக்காங்க. இது ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு. மயிலம் செஞ்சி கோட்டையெல்லாம் இருக்கு. நம்ம எப்பவுமே சொல்லல, வரலாறுகள் ரொம்ப முக்கியம். அந்த வரலாறு தொன்மை வாய்ந்த பொருட்களையும் பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனா செஞ்சி கோட்டை ரொம்ப சிதலம் அடைஞ்சு கிடக்கு. பல ஆண்டுகளா தொடர்ந்து திராவிட கட்சிகள் தான் இருக்காங்க.
தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்றாங்களே தவிர தமிழர்களுடைய வீரத்தையும் அவர்களுடைய கலாச்சாரத்தையும் பண்பாடையும் பறைசாற்றக்கூடிய இருக்கக்கூடிய அந்த செஞ்சி கோட்டைகள் ரொம்ப பாழடைஞ்சு கிடக்கு, பழுதடைஞ்சு கிடக்கு. அதை சீர் செய்யாம இருக்காங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் சொல்லிட்டே போலாம். கணக்கில் எண்ண முடியாத அளவுக்கு மக்கள் பிரச்சனை இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ரொம்ப பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நிலம் இருக்கு, நிலத்துக்கான பட்டா இல்ல. இப்படியாக நம்ம ஆரணி பாராளுமன்றத்துடைய பிரச்சனைகளை அடுக்கி கொண்டே போகலாம்.
வாக்கு சேகரிப்பு என்பது ரொம்ப முக்கியமாயிடுச்சு. மூன்றாவது இடத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி போட்டிகளும் அதிகமாயிடுச்சு. இந்த வாக்கு சேகரிப்பு திமுகவோட எப்படி நீங்க போட்டியிட்டு
கருத்தியல் ரீதியா தான் நம்ம மோத போறோம். சண்டை தான், சண்டை செய்யறோம். கருத்தியல் ரீதியா நம்ம சண்டை செய்யறோம். மக்கள் இப்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்காங்கப்பா. இப்ப பிரகலாத்தா நாம் தமிழ் கட்சியில தான் போய் சொல்லணும்னு கிடையாது, அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா தொடர்ந்து திராவிட ஆட்சியோடைய திராவிடத்தோட ஆட்சியால மக்கள் அவதிப்பட்டுட்டு வராங்க. அதுவும் இப்ப அண்ணன் நாம் தமிழ் கட்சியுடைய அரசியல் காலகட்டத்துல 2009ல இருந்து இன்றைய நாள் முதல் மக்களுக்கு அரசியல் பாடம் நடத்திட்டு வர்றாரு அண்ணன். அவருக்கு துணையா நம்ம களத்துல நிக்கிறோம். மக்கள் அரசியல் புரிதல் கொண்டு வந்துட்டாங்க, ரொம்ப தெளிவாயிட்டாங்க. நாங்க போய் நின்னா நாங்க நம்ம கட்சி, நீங்க ஓட்டு போடுங்க, இதெல்லாம் இல்ல. யதார்த்தமா ஒரு டீ கடை, யதார்த்தமா ஒரு பூ கடை, யதார்த்தமா ஒரு பழக்கடை, கடைகளை போய் நம்ம நிக்கும் போதே மக்கள் ரொம்ப அவங்க பேச்சிலேயே தெரிஞ்சிடும், இந்த ஆட்சி என்னப்பா ஒண்ணுமே செய்யல, புதுசா ஒருத்தருக்கு செய்யணும்ப்பா, புதுசா ஒருத்தருக்கு போகணும்பா, இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் மக்கள் கிட்ட நல்ல அரசியல் தெளிவு வந்துருச்சு. இது எங்களுக்கு களமாட இன்னும் எளிதாதான் இருக்கு.
நான் வந்து என்னோட பிள்ளைகளை எதற்காக இந்த களத்துக்கு வந்திருக்கேன்னா, அவர்களுக்கான அரசியலை இங்க முன்னெடுக்கிறதுக்கு எந்த கட்சியும் கிடையாது. நாளை தலைமுறை பிள்ளைகளுக்காக யாராவது இருக்கிறாங்களா? யாராவது பேசுறதுக்கு இந்த நிலம் வேணும், நீர் வேணும், காற்று வேணும், மண் வேணும், மழை வளம் வேணும், இதெல்லாம் யாருக்காக? அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக. அதை கற்றுத் தருபவர் அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால என் பிள்ளைக்கு அதை நான் கற்றுக் கொடுக்கணும்ல, அதனால குடும்பமாக தான் இங்க வருவோம். மிக சிறந்த ஒரு குடும்பத்தை பெற்றிருக்கிறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. என் குடும்பத்தாருக்கு இந்த தருணத்துல என்னோட நன்றியோ மனமார்ந்த நன்றியோ வாழ்த்துக்களை சொல்றேன்.
ஒருவேளை வந்து ஆளுங்கட்சி சேர்ந்து மிரட்டல் வந்தா எப்படிங்க சமாளிக்க?
இது மிரட்டல்லாம் எதுவுமே கிடையாது. மிரட்டுறதுக்கெல்லாம் கண்டு 5 ஆட்கள் கிடையாது. நாங்க உண்மையிலே அண்ணன் சொன்ன மாதிரி தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனோட பிள்ளையும் அண்ணன் சீமானின் தம்பியும். அதனால எந்த மிரட்டலுக்கும் நாங்க அஞ்ச போறதும் இல்லை, அடிபணிய போறதும் இல்லை. எனக்கு தெரியும், அவங்களுக்கே தெரியும், ஏற்கனவே அங்கேயே தெரியும் எல்லாருக்கும். இவங்க வந்து எந்த இடத்துலயும் இந்த பிள்ளை சமரசம் செய்ய மாட்டா, சமரசம் விடாம சண்டையிடுவாள் என்பது தெரியும். என் மக்களும் என் மக்கள் நலன் தான் எங்களுக்கு முக்கியம். அதனால அதெல்லாம் ஒரு விடயமாவே எடுத்துக்க மாட்டேன், விடயமே கிடையாது. எளிதாக அதை கடந்து போயிடும்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.